வேரும் பூவும் வேறில்லை, கருமேகம் போல நீர் இல்லை, அலைக்கடல் அடங்குமோ அதிகார குரலு.
10 ஆண்டுகள் தன் வாழ்க்கையிலே கடின உழைப்பை கொட்ட தயாராக இல்லாதவன் வாழ்க்கையில் மேல வரவே முடியாது. அது எந்த துறையா இருந்தாலும் சரிதான். Starting from media, politics, science, technology, எதா வேணாலும் இருக்கும். 10 இயர்ஸ் கோர் ஒர்க் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எந்த பிரதிபலனும் பார்க்காமல் ஒர்க் பண்ணணும். அட போங்கடா, ஏற்கனவே நாங்கள் கஷ்டப்பட்டு படிச்சு வந்திருக்கோம்டா, டயர்டா இருக்கோம்டா, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு துவக்கம் என்பது எப்போதுமே டயர்டா இருக்கும். சக்சஸ் மேட்டரே கிடையாது. சக்சஸ் ரீட்டைன் பண்றதுதான் விஷயம். ஒரு வேலைக்கு போறது பெரிய விஷயமே கிடையாது. அடுத்து 4 பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற தவிப்போடு நீங்கள் ஓட வேண்டும் என்பதுதான் விஷயம்.
அடிக்கடி சொல்லிக்கிற விஷயம் வந்து, நீ எடுக்கிற முயற்சிகள் தவறலாம், நீ எடுக்கிற முயற்சிகள் தவறலாம், ஆனா உன்னோட விடாமுயற்சி என்னைக்குமே தவறக்கூடாது. நீ எப்பவுமே விடாம எடுக்கிற முயற்சிகள், செய்துட்டு இருக்கிற முயற்சிகள் வந்து தவறவே கூடாதுன்ட்டு. ஒரு வாட்டி ஜெயிச்சிட்டோம்னா வந்து விடாமுயற்சி ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய வீணா போன முயற்சிகள் தான் ஒண்ணு சேர்ந்து அது விடாமுயற்சியா இருக்கும்.
தோனி மாதிரி ஒரு விக்கெட் கீப்பரை உலகத்துல எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. விராட் கோலி மாதிரி ஒரு பிளேயரை, ஒரு நிமிஷம் மறுபடியும் பாருங்க, எவனோ ஒருத்தர் தான் நீங்க கை தட்டுறீங்க இல்லையா? நீங்க எல்லாம் இப்படி கை தட்டுறீங்கன்னு சேப்பாக்கம் ஸ்டேடியில பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தோனிக்கு தெரியவே தெரியாது தெரியுமா? கோபிநாத் ஒருத்தர் இருக்கான்னு அவருக்கு தெரியவே தெரியாது. அவனா இரவு பகலாக பொறுப்பாக நெட்வொர்க்கிங், நெட் பிராக்டிஸ் பண்ணிட்டு தன்னுடைய பாடியை ஃபிட்டா வச்சுக்கிட்டு எந்த நாட்டுக்கு எதிராக என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி பண்ணணும், பவுலர்ஸ்க்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணுங்கிறத கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு தான் வேலையை அவன் கரெக்டா பாக்குறதால தான் அவனுக்காக நீங்க எல்லாம் கை தட்டுறீங்க. நீங்க உங்க வேலையை கரெக்டா பாருங்க, உலகம் உங்களுக்காக கை தட்டும். யாரோ ஒருவனுக்கு விசில் அடிச்சான் குஞ்சுகளாக எத்தனை காலம் இருப்பீர்கள்? You be the heroes guys.